Welcome to SMAK'S Organics. வாழைப்பூவில் நம்ம பிட்ல குழம்பு பண்ணலாம். எல்லோரும் பண்ணுற அடிக்கடி பண்ணுற குழம்பு தான் இது. இது கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக டேஸ்ட்டாகவே இருக்கும். அதுக்கு நீங்கள் வாழைப்பூ வந்து நல்லா பொடியாக நறுக்கி கள்ளன்லாம் ஆஞ்சிட்டு பொடியாக நறுக்கிட்டு நல்லா பொடியாக நறுக்கிடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். மோரில் போட்டு வச்சுக்கோங்க. அதை வந்து இலுப்புச்சட்டில் சும்மா ஒரு ரெண்டு மடக்கு தண்ணி விட்டு, இல்லை ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இந்த வாழைப்பூவை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம். ஏன்னா நம்ம டைரெக்டாக வதக்கி பண்ணுறப்ப சரியாக வேகாது. இது வெந்து எடுத்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துடுத்து தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால நம்ம இந்த தண்ணியோடு சேர்த்தே நம்ம குழம்புல விட்டுறலாம். ஸோ தண்ணி கம்மியாக வச்சு வேக வச்சு எடுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டுருக்கோம். அதுக்கப்புறம் இலுப்புச்சட்டி போட்டுன்னு கொஞ்சம் எண்ணெய் விட்டு கீழே கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் ஒன்றரை ஸ்பூன் எடுத்து பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இதில் வந்து நமக்கு பச்சை வாடையே இருக்கக்கூடாது, அதே நேரம் தீஞ்சு போயிடக்கூடாது. அதனால் நீங்கள் சிம்மில் வச்சு அடுப்பை பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. இது பாதி வறுபட்டு இருக்கிறப்பயே இது வந்து கொத்தமல்லி வர இருக்கு இல்லையா, அதை அதோட சேர்த்துக்கோங்க. அது ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கட்டும். போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகா வத்தல், ஒரு பெருங்காய கட்டி, தூள் பெருங்காயம் இருந்தால் தூள் பெருங்காயம் எது உண்டோ போட்டு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே கருகிடாமல் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு முடி தேங்காயை நீங்கள் தேங்காய் துருவல் போட்டாலும் சரி, இல்லை இப்படி இந்த மாதிரி சில்லு போட்டுன்னு அதோட சேர்த்து அதையும் வறுத்துருங்க. தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். ஒரு ஜஸ்ட்டு டூ மினிட்ஸ் பெரட்டி எடுத்துகிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை தனியாக எடுத்து வச்சு மிக்சியில் நல்லா வெளுமுனை அரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கோம். அதுக்கப்புறம் இலுப்புச்சட்டியில் வந்து ஒரு வேறு இலுப்புச்சட்டியில் எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, பெருங்காயம் நம்ம அதில் போட்டு அரைச்சதுனால தேவையில்லை. கருகப்பிலை எல்லாம் தாளிச்சு விட்டுக்கோங்க. புளி ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்து வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டுருங்க. அந்த கரைச்ச புளியை இதில் விடுங்க. இந்த புளி தண்ணியை முதல்ல இந்த மாதிரி தாளிச்சு கொட்டவும் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வாழைப்பூலாம் சேர்த்து போடுறப்ப நல்லாயிருக்கும். நம்ம வாழைப்பூ வதக்கி அதில் புளித்தண்ணி விடுறப்ப அந்த வாழைப்பூ வந்து புளியெல்லாம் விடுறதுனால கொஞ்சம் வேகாத ஒரு பதம் வருது. அதனால தான் நான் இந்த பேட்டர்னில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, புளித்தண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த அரைச்ச விழுதெல்லாம் அதோட சேர்த்து நல்லா கரைச்சிருங்க. இது நல்லா கொதிக்கணும். இந்த அரைச்சி விட்ட விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அதே நேரம் அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பும் போட்டுடலாம். ரொம்ப கம கமன்னு சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க இந்த பிட்லா குழம்பு. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். மஞ்சப்பொடி வேணுங்கிற அளவுக்கு போட்டுருங்க. இது வந்து தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரியும் நல்லாயிருக்கும். இப்போ வேக வச்சு எடுத்து வச்ச வாழைப்பூவையும் நான் அதோட ஆட் பண்ணிட்டேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு பத்து நிமிஷமாவது கொதிச்சிடணும். அப்போ தான் வந்து அந்த குழம்பு வந்து சேர்ந்துட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா வாழைப்பூலையும் கொஞ்சம் நார் இருக்கிற மாதிரி வரும் தூக்குறப்ப. அதெல்லாம் இருந்தால் லேசாக எடுத்துருங்க அப்பப்போ.
இல்லாட்டி வாயில் சக்க சக்கையாக அம்பிடும். அது அம்பிடுறப்ப டேஸ்ட் மாறும். அதுக்கு தான் நான் இதுக்கு தனியாக கொண்டக்கடலை வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்செடுத்து இந்த கொண்டக்கடலையும் போட்டுட்டேன். துவரம் பருப்பு ஒரு வீசம்படி துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்துட்டு அதையும் இதோடு சேர்த்து நம்ம போட்டுடலாம். இதெல்லாம் சேர்ந்து வாசனை பறக்க நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். கொதிக்க விடுறது ரொம்ப முக்கியம், அவசரமே படக்கூடாது. இந்த மாதிரி விட்டதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம் அடுப்பை. தளதளன்னு கொதிக்கட்டும். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா உளுந்தை கொஞ்சமாக ஊற போட்டு மிக்சியில் அரைச்சிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இட்லிக்கு அரைப்பில்லை அப்போ சும்மா ஒரு கை உளுந்து எடுத்து வச்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அது கூட லேசாக கொஞ்சமாக அரிசி மாவை ஆட் பண்ணி ரெண்டு உப்பு போட்டு பிசைஞ்சுட்டு இந்த மாதிரி துக்கடம் எண்ணெயில் போட்டு அது கூட ஆட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. குழந்தைகள் பெரியவா எல்லோரும் சாப்பிடுவா. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். காலியாகிடும், பத்தாது. நீங்கள் எவ்வளோ பண்ணி வச்சாலும் பத்தலை, இன்னும் கொஞ்சம் இருக்கான்னு கேட்பா. இந்த வாழைப்பூதெல்லாம் பிடிக்காது இந்த அரிசி விட்ட குழம்பெல்லாம் அப்படின்னு சொல்கிறவா கூட விரும்பி சாப்பிட்ற ஒரு ஐட்டம் இந்த மாதிரி பண்ணுறப்ப இந்த துக்கடான் தான் இதில் ஹைலைட்டு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஆற்றுல செஞ்சு பாருங்க. இது நல்லா கொதிச்சாச்சு தள தளன்னு. நான் துக்கடான் போட்டு எடுத்து ரெடியாக வச்சுட்டுருக்கேன். கொண்டக்கடலையும் இதில் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் குழம்பு நல்லா கொதிச்செடுத்து. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அந்த துக்கடாத்தை போடுங்க. ஒரு செட்டை வந்து இந்த மாதிரி போட்டுருங்க. இன்னொரு செட்டை பரமாற போகிறப்ப அப்படி மேலே தூவி போடுங்க. கிறிஸ்பியாக வாயில் அம்பிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆற்றுல செஞ்சு என்ஜாய் பண்ணுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.